உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே இன்றைய சோதிட தகவலாக திக்பலம் என்றால் என்ன, அதாவது ஒரு கிரகம் பலமாக இருக்கிறதா என்று அறிய ஷட்பலத்தை பார்க்க வேண்டும். அந்த ஷட்பலம்ங்கிறது 6 வகையான பலம். நம்ம சொல்றோம் இல்லையா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்கா? ஒரே ராசிக்காரங்களுக்கு பலன்கள் மாறுது. அதனால தான் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே மாதிரி ஜோதிடம் சொல்வதில்லை, ஆய்வு செய்வதில்லை. கிரகங்கள் எந்த மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் அந்த ஷட்பலம், அதாவது அந்த திக்பலம் என்றால் ஒரு ஜாதக அடிப்படையில் அதனுடைய அமர்வு எந்த இடத்துல இருக்குது, திருக்பலம் பார்வை பலம், அதுக்கப்புறம் ஜேஷ்டா பலம் சஞ்சாரம், நைசர்கிக பலம் இயற்கையான முறையில் அது எந்த இடத்துல எப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம ஸ்தான பலம், கால பலம், அயன பலம் எந்த பாதையில் செல்கிறது, இது எல்லாம் சேரும் பொழுது 6 வகையான பலங்களில் திக்பலத்தை பற்றி நாம் இப்போ பார்க்குறோம். ஒரு கோள் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஷட்பலத்தில் வந்து அந்த ராகு கேதுகள் தவிர மீதி எல்லா கோள்களுக்கும் அந்த திக்பலம் உண்டு. திக்பலம் வந்து இந்த திசையில் நாம் பிறக்கும் பொழுது இந்த திக்கில் அந்த கிரகம் இருந்தால் வலிமையானது. ஆக எந்த வலிமையான கிரகங்களும் அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வர வேண்டும். அதில் தான் பார்க்கணும். நான் திக்பலனில் பிறந்துட்டேன் அப்படின்னா என்ன பண்ணுறது, அது பாட்டுக்கு அந்த கிரகம் இருக்கும். அந்த திசை வருவதை ஆய்வு செய்ய வேண்டும். இப்போ லக்கணத்தில் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் குரு லக்கணத்தில் இருந்தால் திக்பலம், நல்ல மனிதர். புதன் லக்னத்தில் இருந்தால் திக்பலம், அவர் அறிவார்ந்தவர், அறிவாளியாக இருப்பார். ஆக அந்த திசை வந்தால் அதனுடைய அறிவை பயன்படுத்தி வருமானத்தை ஈட்டி வாழ்க்கையில் பெரும் பணக்காரராக ஆகிவிடலாம். நான்காம் பாவகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் திக்பலம். அந்த சுக்கிரன்லையோ சந்திரனோ ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்குமேயானால் அந்த திசை வரும் காலத்தில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திசை வரும்பொழுதுதான் அது முன்னேற்ற மேன்மைகளை கொடுக்கும். உதாரணத்துக்கு எனக்கு 4ல் சுக்கிரன் இருக்கும், சந்திரன் இருக்கும், திக்பலம். அப்போது சுக்கிரனுடைய திசை எப்போ வந்ததோ அப்போதான் வாழ்க்கையில் நமக்கு லிஃப்ட் ஆனோம். அது வரைக்கும் ஆகலையே.
சனி திசை, புதன் திசை, கேது திசை ஒன்றுமே பண்ணல. ஆக திக்பலம் வந்தால், திக்பலம் இருக்குமே ஆனால் ஒரு கோள் அதனுடைய திசை வந்தால்தான் அதை வந்து மெருகூட்டப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். அது சந்திர திசையோ சுக்கிர திசையோ 4ஆம் இடத்திலிருந்து அந்த திசை நடக்க வேண்டும். அதில் யாராவது ஒருத்தவங்க ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 7ஆம் பாவகத்தில் சனி திக்பலம், அதே வந்து சிம்ம லக்கணம் கடக லக்கணமாக இருந்து அந்த சனி 7ஆம் பாவகத்தில் ஆட்சி பெற்று அதனுடைய திசை நடக்குமேயானால் அதில் அவருக்கு நல்ல சப்போர்ட். இப்போ 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் பெற்று திசை நடக்கும்போது நல்ல காரு, வீடு எல்லாமே அமைஞ்சது. அதே மாதிரி 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி திக்பலம் பெற்று அந்த திசை நடப்பவர்களை ஆய்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு எப்படி இருந்தது சனி திசை, நல்லா இருந்துச்சா இல்லையா, இதையெல்லாம் பார்த்து அதன் பிறகு முடிவுக்கு வரணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் சூரியன் செவ்வாய் திக்பலம். அந்த சூரியனும் செவ்வாயோ திக்பலம் பெற்று வலிமையாக இருக்கும் பொழுது அந்த திசைகள் நடக்குமேயானால் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படுகிறது. இதை புரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். கேள்வி பதில் நிகழ்ச்சியில 207வது பகுதிக்கு நாம் போயிருக்கோம். இந்த 207வது பகுதியில் யாரெல்லாம் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 100 கேள்வி பதில் நிகழ்ச்சி 100 எய்ம் பண்ணி 207 தொட்டு விட்டோம். ரைட். தயவுசெய்து கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க உங்களுடைய date of birth, time, place of birth, ஆனா பெண்ணான்னு போட்டு ஒரு கேள்வியை போடுங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பயனுள்ளதாக என்னுடைய இதுக்கு தகுந்த மாதிரி என்னால் சொல்ல முடியும். 5இல் ராகு என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்த்துட்டு பாவங்களுக்கு உரிய ஸ்தான விளக்கம் அல்லது தெளிவுரை போதாது என்று ஒருவர் சொல்கிறார். இது நமக்கு உங்களுக்கு கிளாஸ் எடுக்கல சாமி. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ்க்கு மேலே ஒரு வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க, வேகமாக தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் தெளிவுரை என்பது நேரடியாக உங்கள் ஜாதகம் பார்க்கும்போது தெளிவு உட்காந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து தெளிவாக கேட்டுக்கலாம். சரிங்களா? வீடியோக்களில் நம்ம ஒரு க்ளூ தான் கொடுக்க முடியும். ரஜ்ஜு தட்டினால் மரணமா ஓர் ஆய்வு. அதில் அனிதா என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணக்கம் சார், பெண் துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், ரைட், பாதம் 3 4. பையன் கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், பாதம் 3 4. 3 வருஷமாக லவ் பண்ணுறோம், மேரேஜ் பண்ணிக்கலான்னு ஜாதகம் பார்க்க போங்க. எதுக்குங்க நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக ஜாதகம் பார்க்க போகிறீங்க?
லவ் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு ஜாதகம்? நீங்கள் தான் வந்து காதல் உங்கள் கண்ணை மறைத்து ஒருவரை ஒருவர் இன்னாருக்கு இன்னார் என்று நீங்களே தீர்மானித்த பிறகு, அதன் பிறகு ஏன் ஒரு ஜோதிடரை போய் நீங்கள் தேவையில்லாமல் அவருடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? உங்கள் ஜாதகத்தை எனக்கு, உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. நான் சொல்கிற லாஜிக் அதில் இருக்குதான்னு பார்ப்போம். அதாவது உங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களுக்கு 7ஆம் பாவாதிபதியும் 5ஆம் பாவாதிபதியும் இணைந்திருந்தாலும், 1ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவாதிபதி இணைந்திருந்தாலும், 7ம் 5ம் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், 1ம் 2ம் பரிவர்த்தனையாகியிருந்தாலும் நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தை அமைச்சுக்குவீங்க. நீங்கள் தான் உங்களுடைய கல்யாணத்தை பண்ணுவீங்க. நீங்கள் தான் உங்கள் வரனை தேர்ந்தெடுப்பீங்க. இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கங்க தயவுசெய்து. அதன் பிறகு பொருத்தம் என்று பார்ப்பதற்கு எதுக்கு போறீங்க? இன்னாருக்கு இன்னாருக்கு இன்னார் யார் என்றே தெரியாமல் உள்ளவங்களுக்கு தான் ஒரு ஜோசியக்கார்ட்ட போய் இந்த மாதிரி என் பொண்ணு அந்த பையனுக்கு கொடுக்கலான் இருக்கேன், எப்படி பாருங்கங்கும் பொழுது அதில் ஒரு 11 வகையான டேபிளை ஜாதகம் இல்லாத காலத்தில் அதை எழுதப்பட்டு அந்த உங்கள் பேருக்கு நட்சத்திரத்தை கொண்டு வந்து பேரனுடைய ஆரம்ப எழுத்திற்கு ஒரு நட்சத்திர பாதத்தை கொண்டு வந்து அதுக்கு பொருத்தம் பார்த்துருக்காங்க. இதில் எங்கேயுமே லாஜிக்கே இல்லை. ஆக இனி வருங்கால சந்ததிகள்லாம் கிரகநிலை பொருத்தத்தை தான் பார்ப்பாங்க, இந்த மாதிரி நட்சத்திர பொருத்தம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் தான் என்னுடைய அனுபவத்தில் வயசானவங்க நிறைய பாருங்கள், இந்த கமெண்ட்ஸில் பாருங்கள் போட்டிருப்பாங்க, நாங்கள் நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம், எந்த ஆபத்தும் இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் பாருங்கள். சரியா? பரிகாரம் நீங்களே பரிகாரம் கேட்டீங்க பார்த்தீங்களா? இதுக்கு ஒரு பரிகாரத்தை செஞ்சாதான் நீங்கள் அமைதியாவீங்க. அதனால தான் பரிகார ஜோதிடர்கள் நிறைய உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பரிகாரமும் தேவையில்லைங்க, போய் தாராளமாக கல்யாணத்தை பண்ணுங்க. ரஜ்ஜு தட்டினால் மரணமா? வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மாரிமுத்து ஐயா வணக்கம். நேம் சனோஜன், 3/5/2005, வாழைச்சேனை, மட்டக்களப்பு, இலங்கை. மருத்துவம் படிக்க வாய்ப்பு இருக்கா? நல்ல கேள்வி. மருத்துவம் படிக்கலாமா? மருத்துவம் படிப்பதற்குண்டான லாஜிக் வந்து செவ்வாய், கேது, ராகு, குரு, சூரியன் இந்த 5 கோள்கள் 10ஆம் பாவக தொடர்பில் இருக்க வேண்டும், 10ஆம் பாவகத்தில் இருக்க வேண்டும், அல்லது 10ஆம் பாவாதிபதியுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இருக்குதான்னு பார்ப்போம். சனோஜன் 3/5/2005.
9:37. Sri Lanka. மிதுன லக்கணம், சரிங்களா? மிதுன லக்கணத்திற்கு 10ஆம் பாவகத்தில் ராகு ஒரு பாயிண்ட். அடுத்தது 10ஆம் பாவாதிபதி கேது சேர்க்கை. ஸ்கிரீனில் பெருசாக காட்டுறேன் பாருங்க. நான் சொன்ன லாஜிக்கு அந்த பையனுடைய ஜாதகத்துக்கு இருக்குமே ஆனால் அதில் அவர் படிக்கலாம். 10ஆம் பாவகத்தில் ராகு ஒரு ரூல், 10ஆம் பாவாதிபதி கேது சேர்க்கை ரெண்டாவது ரூல், லக்னாதிபதி ராகு சேர்க்கை மூணாவது ரோல், சூரியன் வலிமையாக இருக்கிறது 3 குடையவன், நல்ல முயற்சி எடுத்தார்னா மிகச்சிறந்த டாக்டர். நாலாவது சந்திர மங்கள யோகம், செவ்வாயும் நலமாக இருக்கிறது. ஆக இப்போ குரு திசை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சனோஜன் நீங்கள் வந்து நான் சொன்ன விஷயங்கள் தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த லாஜிக்கெல்லாம் இருக்குது. வருங்கால சந்ததிகள் ஜோதிடர்கள்லாம் இது மாதிரி பாருங்கள். ஒருத்தருடைய கேள்வி என்ன, நான் மருத்துவம் படிக்கலாமா? மருத்துவத்துக்கு உண்டான விதிமுறைகளை நான் எடுத்து சொல்லி அதில் அதே மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் படிங்கன்னு சொல்ல போகிறோம். இல்லைன்னா மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுங்க. ஆக இவருக்கு எல்லா அமைப்பும் இருக்குது, நல்ல குரு தசை பாசிட்டிவாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இவருக்கு லக்னாதிபதி நீசம் பெற்று இருப்பதால் அவருக்கு ஒரு சந்தேக எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். உங்களுக்கு கிரக நிலைகள் சப்போர்ட் இருக்குது. நீங்கள் நல்ல மருத்துவராக வருவீங்க, நல்ல சைல்டு ஸ்பெஷலிஸ்டாக வருவீங்க. வாழ்த்துக்கள் சனோஜன். அடுத்தது ஐயா வணக்கம். பெண் ஜாதகம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கிறார். ராமநாதபுரம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டா? லக்னாதிபதி வலுவாக உள்ளாரா? குழந்தை பிறப்பு எப்போது? திருமண வாழ்க்கை எப்படி? சார் நீங்கள் எக்கச்சக்கமான ஒரு ஜாதக பலனே கேட்குறீங்க. ஒரு ஜாதக பலனையே கேள்வி பதில சொல்லிட்டு இருந்தோம்னா போர் அடிக்குது, புரியுதுங்களா? வெளிநாடு வாய்ப்பு உண்டா? அதை நான் வேணா சொல்கிறேன். மீதியெல்லாம் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு ஜாதகத்தை பாருங்க. ஒரே ஒரு கேள்வி சார்.
வெளிநாடு வாய்ப்பு உண்டா? லக்னாதிபதி 9ஆம் பாவக தொடர்பு, லக்னாதிபதி 9 கூடையவன் சேர்க்கை, இதெல்லாம் 9ஆம் பாவாதிபதியினுடைய திசாபுத்தியில் 12ஆம் பாவாதிபதியினுடைய திசாபுத்தி இதெல்லாம் நடந்ததுன்னா வெளிநாடு போகலாம். 17ஆம் தேதி 5வது மாதம் 2002 மாலை 3:30 PM. Ramanathapuram. கன்னி லக்கணம், சரிங்களா? கன்னி லக்கணம், லக்னாதிபதி 9ஆம் இட தொடர்பு இருக்குல்ல? லக்னாதிபதி 9ஆம் இட தொடர்பு. அடுத்தது லக்னாதிபதி வக்ரம், இது மைக்ரேட் ஆகிறது. லக்னாதிபதி வக்ரமாச்சுன்னா அவங்க வேற ஊர் வேற நாடு இப்படி போயிடுவாங்க. அதே மாதிரி லக்னாதிபதியினுடைய திசை, இவ்வளவுதான் ரூல். லக்னாதிபதி திசை நடந்து அந்த லக்னாதிபதியே 9ஆம் இட தொடர்பில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இவங்க வெளிநாடு போகிறாங்க, வெளிநாட்டு வேலை கிடைக்கும். தன் திசை தன் புத்தி கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் இவங்க முயற்சி எடுங்க. கடக ராசிக்கு இப்போ குரு 11ஆம் இடத்துல இருக்குது. கடல் கடந்த பிரயாணத்துக்கு உண்டான தகுதிகள் உண்டான ராசி. அப்போ லக்னாதிபதியும் 9ஆம் இடத்துல கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். வாழ்த்துக்கள். சந்திரன் 8இல் அற்ப ஆயிலா? சார், I am Gautami, நான் சிதம்பரத்தில் வசிக்கிறேன். என்னுடைய date of birth, place of birth, time of birth எங்கே சாமி? இதான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. 8இல் சந்திரன், மீன லக்கணம், ரைட், ஓகே. மீன லக்கணம், 5ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்துல, துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், ஓகே. உங்களுடைய கேள்வி என்ன? என்னுடைய ஜாதகம் பற்றி தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னா, அந்த நீங்கள் பிறக்கும் பொழுது குருவினுடைய திசையில் பிறக்கிறீங்க. அடுத்தது சனி, அடுத்தது புதன், அதுக்கப்புறம் கேது, அப்புறம் சுக்கிரன். சூரிய திசை முடியும் போது வயசு உங்க 70 தாண்டி இருக்கும். அந்த திசை வருதான்னு பார்க்கணும். எத்தனையோ மீன லக்கணம் துலாம் ராசிக்காரங்களாம் நாங்கள் பார்த்துருக்கோம். உங்களுக்குன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். மீன லக்கணம் துலாம் ராசியும் இன்னும் ஒரு வீடியோ இருக்குது. 8இல் சந்திரன் இருந்தால் என்ன செய்யும், அது பாருங்கள். வணக்கம் ஐயா, நலமா? நலம். ஸ்ரீ ஜெயந்தி வணக்கம்.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். உச்சனை உச்சன் பார்க்கலாமா? அது லக்கணத்துக்கு யோகியாக வந்தால் அது நல்லதா இல்லை பாதிப்பா? இதை பற்றி தாங்கள் ஒரு வீடியோ வெளியிட்டால் சந்தேகம் தீரும். இது உதாரண ஜாதகத்தில் போடுறேன். இது இந்த பையன் நேற்றைய என்னமோ லைனில் வந்து என்கிட்ட பேசினார். 15/4/2003 9:30 PM Kanyakumari. மற்றும் ஒரு சந்தேகம், ராகு தனித்து நின்று இயற்கை சுபர் வீட்டில் இருந்தும் நற்பயன் தராதா? ரைட். வீடு கொடுத்தவன் நாளில் திக்பலம், சாரநாதன் உச்சம். நிறைய ஜோதிடத்தில் ஈடுபாடு உள்ளவர் போல இருக்கு. இதுவும் எனக்கு சந்தேகம். இதை பற்றியும் கொஞ்சம் வரும் வீடியோக்களில் கூறுங்கள் ஐயா அப்படின்னு இவருடைய கேள்வியை இவ்வளோ வாசிக்க வேண்டியதாக இருக்குது. ரைட். அதாவது இவருடைய ஆர்வத்துக்காக அவருடைய சார்ட்டை போட்டு காட்டுறேன். 15/4/2003, 21 வயசு தான் ஆச்சு. 21:30 கன்னியாகுமரி. விருச்சிக லக்கணம், தனித்த ராகு 7இல். யாருடைய சாரத்தில் இருக்கிறார்? அவர் வந்து சூரியனுடைய சாரம். சூரியன் 10 குடையவன் உச்சம். இப்படி எடுக்கணும் முதல்ல பலன். இப்போ ராகு தசை போயிட்டு இருக்கு. 10ஆம் பாவாதிபதி உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல. சரி, அங்கே உச்சனை உச்சன் பார்க்கிறான். செவ்வாய் 4ஆம் பார்வையாக சூரியனை பார்க்கும். சரிங்களா? அடுத்தது 7ஆம் பார்வையாக குருவை பார்க்கும். குரு உச்சம். குரு அப்படிங்கிறது செவ்வாயை பார்க்கும். உச்சனை உச்சன் பார்க்கக்கூடாது, அது சுபத்தன்மையில் இருந்தாலுமான்னு கேட்குறாரு. எனக்கும் உச்சனை உச்சன் பார்த்துக்கிட்டு தான் சார் இருக்கு, நல்லா தான் இருக்கும். அதில் ஒரு உச்சனுடைய திசை தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி எதுகை மோனையோட சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. சரியா? இதெல்லாம் ஒரு உதாரண ஜாதகத்தில் போடுறேன். வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். மாரிமுத்து. ஜோதிடர்கள் பலவிதம், அதில் ஒவ்வொருவரும் ஒரு விதம். உண்மையான தரமான ஒரு ஜோதிடரிடம் நம்முடைய ஜோதிடத்தை பலன்களை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு பிராப்தம் இருந்தால் மட்டுமே அவரை சந்திக்க முடியும். உண்மை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரே தெருவில் இருப்பாங்க, எல்லாருமே அவர்கிட்ட போய் ஜாதகம் பார்த்துருப்பாங்களா? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நான் இருக்கிற இடத்துல எதிர்த்த வீட்டுக்காரரு, பக்கத்து வீட்டுக்காரர் 24 வருஷமாக ஒரே இடத்துல தான் இருக்கோம். இது வரைக்கும் 2 பேருமே என்கிட்ட ஜாதகம் பார்த்ததில்லை.
சரிங்களா? ஆக நம்ம வாகனம் நிப்பாட்டுறதுக்கெல்லாம் அவர் தான் இடம் கொடுப்பாரு, விஷ் பண்ணுவார். இதெல்லாம் வந்து ஒரு சூட்சுமம். ஒரு அஸ்ட்ராலஜரை போய் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த அஸ்ட்ராலஜருக்குன்னு உரிய அங்கீகாரம் கிடையாது. இது சயின்ஸாக ஏற்றுக்கல. இதை வந்து ஒரு ஃப்ராடு, ஃபேக்கு, எல்லா துறையிலையும் எல்லா விதமான நல்லது கெட்டது இருக்கும். நாம் நல்லதை மட்டுமே நினச்சி வந்த ஆட்கள். டீனேஜிலேருந்து இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு வந்து, ஏங்க இப்போது ஒன்றும் இல்லை, என்னுடைய வீடியோ ஒரு 500 பேர் பார்க்குறாங்க. நானும் பிஸியாக தானே இருக்கேன் டெய்லி. இதே 5 லட்சம் பேர் பார்க்கணும்னு நான் நினைக்கவே இல்லையே. அதனால் அவர் மாரிமுத்தையா சொல்கிறது மாதிரி ஒருத்தரை போய் நம்ம பார்க்கணுன்னு அந்த நேர காலங்கள் கைகூடி வந்தால் நடக்கும். இது ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வாழ் மனசில் தெரியும். அவர் ஏன் நம்மகிட்ட பார்க்க மாட்டேங்கிறாருன்னு யாருமே கோச்சிக்க மாட்டாங்க. பார்த்தவரை வாழ்க்கையில் எப்படி மேம்படுத்துவது, அதுதான் நம்முடைய நோக்கம். மருத்துவர்களும் அப்படித்தான். இவர் சொல்றது 100% உண்மை. இல்லாத நோய்களுக்கு மருந்து கொடுத்து விட்டு இருக்கும் நோயை அதிகரிக்க செய்து விடுவார்கள். என் அனுபவத்தில் கண்ட உண்மைங்கிறார். ஆமாம், ஒரு சில நமக்கு நேரம் கெட்டு போச்சுன்னா ஆப்ரேஷன் ஏதோ ஒன்று பண்ண போக அது என்ன செய்யுது, வேறு சைடு எஃபெக்டை உருவாக்கி விட்றது. அதுவுமே கால நேரங்களை ஆய்வு செய்யணும். நமக்கு நேரம் நல்ல காலங்கள் இருந்தால் எல்லாமே சிறப்பாக நல்லதாக, நல்ல வழக்குரைஞர், நல்ல மருத்துவர், நல்ல ஆலோசகர், நல்ல சோதிடர் எல்லாமே நல்லதாகவே அமையும். வாழ்த்துக்கள் மிஸ்டர் மாரிமுத்து. என்ன நேயர்களே, இன்று கேள்வி பதில் 207 முடித்தோம். 208வது நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கேள்வியே நீண்ட வரிகளை படிக்கும்போது மற்றவங்களுக்கு போர் அடிக்கும். ஷார்ட்டாக ஒரு கேள்விகளை எழுதுங்க. Date of birth, time, place of பர்த்லாம் போடுங்க. என்னால் டைம் இருக்கும்போதெல்லாம் நான் வீடியோவை எடுத்து போடுறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.